ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. பாருங்கள், நம்ம துளசி செடி நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லைங்களா? அந்த செடி எந்த அளவுக்கு ஒரு மாதிரி வாடினா மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி பௌர்ணமி இல்லைங்களா, சரி இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக செடி வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதோட குட்டிங்க வந்து நிறைய ஒரு தொட்டி ஃபுல்லாக நமக்கு இருக்காங்க. ஒரு தொட்டி மட்டும் இல்லைங்க, இன்னொரு தொட்டி ஃபுல்லாகவுமே இவங்க குட்டிங்க நிறைய இருக்காங்க நம்ம வீட்டிலன்னு நான் சொல்லியிருப்பேன். அதுலேருந்து வந்து ஒரு மூணு நாலு செடியை நான் வந்து ஒரு பஞ்சாக எடுத்து இதில் வச்சு விடலாம். இன்றைக்கி பௌர்ணமி நல்ல நாள் இல்லைங்களா, ஆவணி அவிட்டம் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இருக்குது, திங்கக்கிழமை. அதனால் நான் வந்து இன்றைக்கே எடுத்து இதை நட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாள் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகும்போது இந்த பழைய செடி ரொம்பவே காஞ்சா மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து பூஜை பண்ணணும், இன்றைக்கி பௌர்ணமி பூஜை. அதனால் சரி இதை எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு நாலரை அஞ்சு மணி போல் இந்த செடியிலேருந்து எடுத்து இங்கே வச்சுட்டு அழகாக இந்த செடிக்குமே நான் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து துளசி செடி வந்து காஞ்சி போனால் ஒரு கவலைப்படுவாங்க. இது வந்து ஏதாவது கெட்ட சகுனமோ, நம்ம பூஜை பண்ணுற செடி வந்து இப்படி வாட்டமாயிடுச்சே, இல்லை இது எதனால் அப்படின்லாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து துளசி செடி வந்து நம்ம கீழே வச்சு மண் தரையில் வச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போல்லாம் வந்து துளசி மாடம், துளசி தொட்டியில் தான் நிறைய பேர் மேக்ஸிமம் தொட்டியில் தான் நம்ம வந்து வைக்கிறோம் இல்லைங்களா? நானுமே பாருங்கள் எவ்வளோ சின்ன அது வந்து ஒரு பிளாஸ்டிக் தொட்டி தான் அது, அதில் தான் நான் வைக்கிறேன். இப்போ அந்த அளவு மண்ணுக்கு ஏற்ற மாதிரி தான் அதோடைய வளர்ச்சி இருக்கும் இல்லைங்களா? அதனால் அந்த மண் அந்த சத்துக்கு ஏற்ற அளவுக்கு அது வளருது. வளர்ந்து முடிஞ்சதும் கொஞ்சமாக அது காய ஆரம்பிக்குது, அவ்வளோதாங்க. ரொம்பெல்லாம் நான் வந்து யோசிக்கவே மாட்டேன். இந்த செடியை வந்து நான் இன்றைக்கி ரிமூவ் பண்ணுவேன், இன்றைக்கி அதை எடுக்க மாட்டேங்க. பௌர்ணமி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால் இன்றைக்கி நான் எடுக்க மாட்டேன். வேறு எப்பயாவது நல்ல நாள் பார்த்து, நல்ல நாள் இல்லாதப்ப நான் வந்து எடுத்து இப்போ இந்த தொட்டி இந்த தொட்டிலேருந்து எடுத்தேன் இல்லைங்களா, அதுலேயே நான் வந்து அதை போட்டு விட்டுருவேன். அதோடைய விதைகள்லாம் மறுபடியும் அதில் கொட்டி மறுபடியும் நமக்கு செடி வந்து அழகாக முளைச்சி வரும். அதனால் எப்பவுமே துளசி செடி நம்ம பூஜை பண்ணுற செடி வந்து காஞ்சதுன்னா யாரும் மனசெல்லாம் கஷ்டப்படாதீங்க. இது வந்து எடுத்துட்டு நீங்கள் அதோட சின்ன சின்ன தொட்டியில் சின்ன சின்ன செடிங்க அது கீழவே வளர்ந்தா ஓகே, இல்லைன்னா இன்னொரு தொட்டியில் வந்து நீங்கள் அந்த விதெல்லாம் போட்டு வைங்க. அது வளரும்போது இது காஞ்சதை எடுத்து அதில் வைக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் அப்படி தாங்க செய்கிறது. இப்போ இவ்வளோ சின்ன தொட்டியில் நான் இந்த ஒரு நான் வந்து இந்த துளசி பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அது அதுலேருந்து நான் இந்த தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அப்போ எத்தனை செடி நான் மாற்றிருப்பேன்னு பாருங்கள். அதனால் எந்த ஒரு மன கஷ்டமோ எந்த ஒரு சஞ்சலமோ கிடையாது. அழகாக நான் அந்த கல்லுக்கு புது செடிக்கு எல்லாமே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி, இன்றைக்கி பௌர்ணமி இல்லைங்களா, அழகாக விளக்கேற்றி வழிபாடும் நான் வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து பக்கத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அங்கேயுமே பௌர்ணமி யாகம் ஹோமம் எல்லாத்துலேயும் நான் வந்து கலந்துக்கிட்டேன். இங்கே வந்து கண்ணாடி வைக்கிறது நல்லதுன்னு நான் ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். அதனால் அதிலிருந்து நான் கண்ணாடியும் இதில் வந்து வைக்கிறது. துளசி செடியும் அம்மா தானேங்களே, துளசி மாதா தானே. அவங்களுக்கு பூவு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து நம்ம அந்த கண்ணாடியில் தெரியும் போது அது நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் நான் வந்து இப்போ அந்த மாதிரி தாங்க நான் ஒரு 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 மாதம் கிட்ட வச்சிகிட்ருக்கேன். ரொம்ப நாளெல்லாம் இல்லை. எப்படி இருக்காங்க நம்ம சின்ன குட்டி குட்டி செடிங்கன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயமும் பாசிட்டிவாக யோசிங்க. Thanks for வாட்சிங். பாய்.